Hi friends, welcome to Chennai S Vellore. இப்போ குரூப் டூங்கிற ஒரு தேர்வு நம்ம டார்கெட் பண்ணி படித்த தேர்வு முடிஞ்சது. அது ஆன்சர் கீ எப்போ வெளியாகுங்கிற ஒரு பரபரப்பு முடிஞ்சது. கட் ஆஃப் என்ன அப்படி இப்படின்னு நிறைய விஷயம் மைண்டுக்குள்ள போன எல்லா விஷயமும் முடிஞ்சது. இப்போ அடுத்து என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். ஓகே, ஒரு சில பேர் டிசைட் பண்ணியிருப்பீங்க, ஸ்ட்ராங்காக டிசைட் பண்ணியிருப்பீங்க, இதுதான் என்னுடைய முடிவு அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருப்பீங்க. ஓகே, அவங்க ஓகே அவங்க வந்து என்ன முடிவு எடுத்தீங்கன்னா தாராளமாக பின்பற்றலாம். ஆனால் இந்த இடைப்பட்ட கேப்ல இருக்கிறவங்க ஒரு சில பேருடைய மைண்ட் வந்து இன்னமும் ஆசிலேஷன்லேயே இருக்கும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு குழப்ப மைண்டாவே இருக்கும். அது ரொம்ப நாளாக நீடிக்கவும் கூடாது. அந்த குழப்பத்திலே நம்ம பாதி விஷயம் அடுத்து என்ன பண்ணுங்கிற விஷயத்தையே பண்ணாம யோசிச்சுக்கிட்டே பாதி நாட்கள் பாதி நாட்கள் வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படி பார்த்தீங்கன்னா அந்த நேரமே வம்பா போயிடும், வேஸ்ட்டாக போயிடும். ஓகேங்களா? அப்போ அடுத்துக்கிற ஒரு தலைப்புல தான் நம்ம பார்க்குறோம். குரூப் டூ முடியுது, அடுத்து என்ன? மெயின்ஸ் படிக்க போறீங்களா, குரூப் ஃபோர் படிக்க போறீங்களா, அதர் எக்ஸாம்ஸ் படிக்க போறீங்களா, அடுத்த வருஷம் குரூப் ஃபோர் வருமா? இந்த எல்லா கேள்விக்கும் இந்த ஒரு வீடியோல விடை கொடுத்துடலாம். சரியா? அப்ப நான் இப்ப பேசக்கூடிய பீப்புள் வந்து ரெண்டு கேட்டகரி பீப்புளா நான் முடிக்கிறேன். ஓகேங்களா? ஒன்னு, நூத்தி முப்பதுல இருந்து நான் நூத்தி நாற்பது கொஸ்டின்ஸ் தான் சார் போட்டிருக்கேன். மார்க் பத்தி பேசுற கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? நூத்தி முப்பதுல இருந்து நூத்தி நாற்பது கொஸ்டின்ஸ் தான் சார் போட்டிருக்கேன், நான் என்ன பண்ணணும்? இன்னொரு கேட்டகரி பீப்புள் நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி ஐம்பது கொஸ்டின்ஸ் கூட போட்டிருக்கேன், நான் என்ன பண்ணணும்? ஓகே, இதுல நான் சொன்ன மாதிரி ஒரு சில பீப்புள் வந்து ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், இன்னொரு இன்னொரு ஸ்டூடெண்ட் ஒருத்தர் பேசும்போது, சார் நான் நூத்தி அறுபத்தி ரெண்டு கொஸ்டின்ஸ் போட்டிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ கன்ஃபார்ம் நீங்க குரூப் டூ படிக்கலாம் அப்படின்னு சொன்னா அவரும் முடிவு எடுத்துட்டார். ஓகே, அப்போ கம்பல்சரி இந்த மாதிரி நல்ல மார்க் எடுக்கிறவங்க, நல்ல மார்க் எடுத்திருக்கவங்க உங்களோட டிசிஷனை ஸ்ட்ராங்கா எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதுவும் நல்ல ஹை மார்க் எடுக்கிறவங்க குரூப் டூ மட்டுமே ப்ரிப்பேர் பண்ணுங்க. Group two, group two A ரெண்டுமே சேர்த்து ப்ரிப்பேர் பண்றது பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் ஒரே எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா நீங்க ஸ்ட்ராங்கா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், உங்களுக்கு வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? ரைட். அப்போ அந்த கேட்டகரி பீப்புள் நூத்தி ஐம்பதுக்கு மேல போட்டவங்க, நூத்தி நாற்ப நூத்தி நாற்பத்தி எட்டுக்கு மேல போட்டவங்க நம்ம பேசுற இந்த கேட்டகரி பீப்புள் மட்டும் தான் பேசுறேன். நான் ஃபர்ஸ்ட் இவங்கள சொல்லிடுறேன். நூத்தி முப்பதுல இருந்து நூத்தி நாற்பதுக்குள்ள தான் சார் போட்டிருக்கேன் கொஸ்டின்ஸ், நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் இவ்வளவு தான் சார் போட்டிருக்கேன். அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய இந்த பீப்புள், ஓகேங்களா, அதாவது பிசி எம்பிசில பிசி எம்பிசி கேட்டகரி மட்டுமே இருக்கிறவங்க ஸ்பெஷல் கேட்டகரி அவங்களுக்கு கிடையாது. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பிசி, நான் பிசி, அதுல நான் உமனா இருக்கேன், அதுல நான் பிஎஸ்டிஎம் வச்சிருக்கேன் அப்படின்னா அவங்க தாராளமா நூத்தி முப்பத்தி எட்டு நூத்தி முப்பத்தி ஏழு அந்த மாதிரி இருந்தா கூட தாராளமா மெயின்ஸ் கொஞ்சம் படிக்க ட்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆனா நான் இந்த ரேஞ்சு தான் மார்க் எடுத்திருக்கேன், எனக்கு வேற ஸ்பெஷல் கேட்டகரி எதுவுமே கிடையாது, பிசி எம்பிசில மட்டும் தான் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க தாராளமா கொஞ்சம் அடுத்த எக்ஸாம் நோக்கி, அடுத்து உங்க இலக்கு என்ன, இது அல்லனா வேற சான்ஸ்னு ஒரு இருக்கும்ல, யோசிச்சு வச்சிருப்பீங்களா, அந்த எக்ஸாமோ அடுத்து என்ன எக்ஸாம் அது நான் சொல்லிடுறேன், என்ன எக்ஸாமோ அதை நோக்கி கொஞ்சம் ஓட ஆரம்பிச்சிருக்கேன். சரிங்களா? ரைட். அப்ப இந்த ரெண்டு பீப்புள் நான் தெளிவா சொல்லிட்டேன், பிசி எம்பிசி தான். மேபி எஸ்சி எஸ்டி கூட வாய்ப்புகள் இருக்கு, பார்டர்ல இருந்தீங்கன்னா வாய்ப்புகள் இருக்கு அந்த கேட்டகரி பீப்புள் கூட. சரிங்களா? அடுத்து நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி ஐம்பதுக்குள்ள நான் போட்டிருக்கேன் சார், ஆனாலும் எனக்கு கன்ஃபியூஷனா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து என்ன இங்கேயும் பாருங்க, ஸ்பெஷல் கேட்டகரி பீப்புள் இருந்தீங்கன்னா இங்க பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி ஏதாவது ஸ்பெஷல் கேட்டகரி பீப்புள் இருந்தீங்க தாராளமாக உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைச்சிடும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு மார்க் போட்டிருந்தீங்கன்னா. ஆனா மேபி நான் திருப்பி நான் பிசி எம்பிசி தான் இருக்கேன், ஆனா நான் ஒரு one forty three one forty four அந்த ரேஞ்ச் தான் போட்டிருக்கேன். எல்லாருமே வந்து ஒவ்வொரு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் போகிறோம், ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் வரும்னு சொல்றாங்க. எனக்கு போன தடவை இதே மாதிரி தான் போனது பார்டர்ல, எனக்கு கன்ஃபியூஸாக இருக்கு. போன தடவை மெயின்ஸ் படித்தேன், ஆனால் வேஸ்ட் ஆகி போச்சு. இப்போ சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எனக்கு இதே மாதிரி படிச்சு படிச்சு வேஸ்ட் ஆகுது. அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா திருப்பி சொல்றேன், இந்த கேட்டகரி பீப்புள் தாராளமாக கொஞ்சம் நம்பிக்கையோட மெயின்ஸை படிக்க ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? திருப்பி நான் எப்பவுமே எல்லா வீடியோவும் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, என்னைக்குமே நம்ம படிச்சது வீணாகாது. ஓகேங்களா? படிச்சது என்னைக்குமே வீணாகாது. நீங்க படிக்கக்கூடிய விஷயம் எங்கோ ஒரு இடத்துல எதுக்கோ ஒரு விஷயத்துக்காக அது பயன்பட தான் போகுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மெயின்ஸ் குரூப் டூ ஏக்கு படிக்கிறீங்கன்னா அந்த மெயின்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சில யூனிட் அப்படியே உங்களுக்கு அடுத்த எக்ஸாம் மேபி குரூப் ஃபோர் படிக்கிறீங்களோ வேற எக்ஸாம் படிக்கிறீங்களோ அது கம்பல்சரி யூஸ் ஆக தான் போகுது. ஓகேங்களா? வேஸ்ட் ஆக போறது கிடையாது. For example unit number one என்னது? ஃபுல்லா history, modern history. Modern history வராம எக்ஸாம் இருக்குதா? இந்த குரூப் டூ எத்தனை கேள்வி கேட்டாங்க, குரூப் ஃபோர்ல எத்தனை கேட்டாங்க, குரூப் ஒன்ல எத்தனை கேள்வி கேட்டாங்க. அப்போ இதே மாதிரி மெயின்ஸ் இருக்கக்கூடிய எல்லா யூனிட்டும் இப்போ மேக்ஸ் ரீசன் இருக்குது, அதே தான் இங்கேயும் கேட்கறாங்க. அப்போ இருக்கக்கூடிய எல்லாமே கண்டிப்பா அடுத்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு யூஸ் ஆக தான் போகுது. அதனால இன்னும் கொஞ்சம் டெப்த் லெவல் அதிகமாக படிக்க போறீங்க. நீங்க படிக்க ஸ்டார்டிங் படிக்கும் போது நீங்க கொஞ்சம் பேசிக்கா எல்லாத்தையும், அதாவது பேஸ்மெண்ட் லெவல் எல்லாத்தையும் ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் வேக வேகமா கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. மேபி ரிசல்ட் வராத பட்சத்துல கொஞ்சம் பேக் வாங்கி அடுத்த எக்ஸாம் நோக்கி நீங்க படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது இந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய மாணவர்கள். சரி சார், அப்ப அடுத்து நான் என்ன சார் எக்ஸாமுக்கு படிக்கணும்? ஓகேங்களா? அப்ப அடுத்த வருஷம் குரூப் ஃபோர் வருமா? அது ஒரு கேள்வி. நான் அதுக்கு ஒரு சோர்ஸ் காமிச்சு நான் ஒரு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இல்லைன்னா நான் வந்து அடுத்த எக்ஸாம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு குரூப் ஃபோர்ல வேலைக்கு போகிறதா தான் இல்லை சார், எங்கள் வீட்டில் அதெல்லாம் அலோவ் பண்ணுது, நான் group two category officer category group one category தான் போகணும் அப்படின்னா கூட உங்களுக்கு பாசிபிலிட்டி என்ன இருக்குன்னு சொல்லிடுறேன். இல்லை சார் எனக்கு நான் அதர் எக்ஸாமுக்கு போகணும், நான் வேற எக்ஸாம் போகணும், அதுக்கு என்ன பாசிபிலிட்டி இருக்குது அதுவும் நான் சொல்லிடுறேன். சரிங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் கீழ இருந்து மேல வரலாமா? அப்ப இந்த எக்ஸாம்லாம் இல்ல, நான் வேற எக்ஸாம் போறேன்னா அடுத்த வருஷம் அல்லது இந்த வருஷம் என்ன எக்ஸாம்லாம் வந்திருக்கு? ஆர்ஆர்பியில N T P C and group two group D வரப்போகுது. ஓகேங்களா? என்டிபிசி ஆல்ரெடி வந்துருச்சு, அதை தாராளமா எடுத்து நீங்க படிக்க ஆரம்பிக்கிற ஜிஎஸ், மேக்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரீசனிங் இதே தான் இருக்க போகுது. ஓகேங்களா? இல்லையா வேற எக்ஸாம்னா எக்ஸாமுக்கெல்லாம் பஞ்சமே கிடையாது. ஓகேங்களா? ஏகப்பட்ட காம்படிட்டிவ் எக்ஸாம் இருக்குது. உனக்கு அது சூட் ஆகுமா, உங்களுக்கு அது சூட் ஆகுமா, அந்த விஷயத்தை மட்டும் யோசிச்சுக்கோங்க. எஸ்எஸ்சி இருக்குது, எஸ்எஸ்சியில் எவ்வளவோ கட்டணம் இருக்குது. இன்னைக்கு காலைல கூட எஸ்பிஐல வந்து சாரி எஸ்பிஐ நினைக்கிறேன், அவன் எஸ்பிஐல வந்து ஒரு exam recruitment bank bank exam recruitment call பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய எக்ஸாம் எஸ்எஸ்சி இல்லாம பேங்க் எக்ஸாம், டிஎன்பிஎஸ்சிலே மற்ற டிபார்ட்மெண்ட் எக்ஸாம், நிறைய எக்ஸாம் அதர் எக்ஸாம் கட்டணம் இருக்குது. இப்போதைக்கு பெரிய ஒரு வேகன்சினா நம்ம ஆர்ஆர்பியில N T P C group two group group D postings நம்ம சொல்லிக்கலாம். ஓகே, இது அதர் எக்ஸாம். இல்லை சார் நான் இதே ஜேனர்ல இதே மாதிரி தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் கீழே தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மேபி உங்களுக்கு வந்து உடல் இந்த இதெல்லாம் பிசிக்கல் தான் செய்ய முடியும் அப்படின்றவங்க அடுத்து எஸ்ஐ அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது டிஎன்யூஎஸ்ஆர்பியில், அதுக்குள்ள போகலாம். ஓகேங்களா? இங்கே எழுதி போடுற அதர் எக்ஸாம்ல டிஎன்யூஎஸ்ஆர்பி. ஓகேங்களா? எஸ்ஐஓ, பிசிஓ, ஓகே, உங்களுடைய வில்லிங் தான் அது எல்லாமே. நான் சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் உங்களுக்கு அது செட் ஆகுமா, அந்த வேலைக்கு போக உங்களுக்கு விருப்பம் இருக்குதா, விருப்பம் இல்லாமல் எக்ஸாம் எழுதி எதுக்கு வேஸ்ட் தானே. ஓகே, அப்போ இதெல்லாம் யோசிக்கோங்க. எல்லாமே இருக்குது, எக்ஸாம் இல்லாமல் கிடையாது. இந்த எக்ஸாம் தான் அதர் டிபார்ட்மெண்ட்ஸ்ல எக்ஸாம்ஸ் இருக்குது. ரைட், இப்போ நம்ம இதுக்குள்ள வந்துருங்க, டிஎன்பிஎஸ்சிக்குள்ள வந்துருங்க. அப்ப அடுத்து இந்த இது வர group two and group one இருக்குதா? அப்ப கம்பல்சரி குரூப் ஒன்னு இருக்குது. ஏன் சார் அப்படின்னா இப்பதான் ப்ரிலிம்ஸ் நடந்தது, விரைவாக ரிசல்ட் விட்டாங்க, மெயின்ஸ் நடக்க போகுது. மெயின்ஸ் நடந்தா அடுத்து கொஞ்ச நாளுக்குள்ளேயே மெயின்ஸ் எவாலுவேட் பண்ணி இன்டர்வியூ வச்சு முடிச்சிருவாங்க. எப்படி அடுத்த வருஷம் கம்பல்சரி நோட்டிபிகேஷன் ஃபார் குரூப் ஒன்னு கம்பல்சரி இருக்க தான் போகுது. ஓகே, குரூப் ஒன்னுக்கு நோட்டிபிகேஷன் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து கம்பல்சரி இருக்க தான் போகுது. குரூப் டூக்கு இருக்குமா அப்படின்னா அது மேபிங்கிற ஒரு பாசிபிலிட்டி தான் நான் வைக்கிறேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு டென்டேட்டிவா என்னைக்கு எக்ஸாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரிசல்ட் வரும்னு சொல்றாங்க, பிப்ரவரி. ஓகேங்களா, பிப்ரவரி தான் மெயின்ஸ் எக்ஸாம் வரும்னு சொல்றாங்க. மெயின்ஸ் எக்ஸாம் வச்சு அதோடைய பேப்பர் எவாலுவேஷன் தான் முடிஞ்சு அடுத்து அது குரூப் டூல மட்டும் இன்டர்வியூ ப்ராசஸ் முடிஞ்சு அந்த இன்டர்வியூ ப்ராசஸ் முடிஞ்சு அடுத்து குரூப் டூ டூ ஏ ரெண்டு பேருக்கும் கவுன்சிலிங் முடிஞ்சு. ஏன்னா குரூப் ஒன்னு பார்க்கும்போது உங்களுக்கு வேகன்சி ரொம்ப கம்மி. ஓகேங்களா, டூ டிஜிட் வேகன்சி தான், நூறுக்குள்ள தான் வேகன்சி. ஆனா group two A group sorry group ஒன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா டூ டிஜிட் வேகன்சி தான் நூறுக்குள்ள. ஆனா group two group two A ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் வேகன்சி வந்துருது. அப்ப அந்த வேகன்சியை உங்களுக்கு ஒரு ஃபுல் ப்ராசஸ் முடிக்கணும்னா ஒரு ஆறு மாசமாவது ஆகும். அப்படி இழுத்து கொண்டு போகும்போது கிட்டத்தட்ட ஜூன் ஜூலை ஆகஸ்ட் அந்த ரேஞ்சுக்கு வரைக்கும் போயிடலாம். மேபி அடுத்த ஒரு சைக்கிள் வந்தாலும் two thousand twenty five maybe இருந்தாலும் இல்லை என்ன டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருக்கும். ஓகேங்களா, குரூப் டூ. ஓகேங்களா, அப்படி இருந்தா எண்டிங்ல இருக்கும். அப்படின்னா நெக்ஸ்ட் வருஷம் கண்டிப்பா வரதான் போகுது. எப்பவுமே குரூப் டூங்கிறது ஒரு ரெண்டு வருடம் ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை நடந்துட்டு தான் இருக்குது. அதனால நடக் நடக்காம நிப்பாட்டி வைக்க போறது கிடையாது, கொஞ்சம் டிலே ஆக போகுது, அவ்வளவுதான். ஓகேங்களா, இந்த இடத்துல சரி சார் எனக்கு வேற எக்ஸாம் நான் போக போறேன்னா அடுத்து குரூப் ஃபோரை நோக்கி பயணம் மேற்கொள்ளலாம். ஓகேங்களா, அப்ப குரூப் ஃபோர் நீங்க நடக்கும்னு சொல்றீங்க சார், என்ன எதை வச்சு சார் நீங்க குரூப் ஃபோர் அடுத்த வருஷம் கம்பல்சரி நடக்கும் அப்படின்னு சொன்னா எழுதி வச்சிருக்கீங்க, எழுதி வச்சிருக்கேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கம்பல்சரி குரூப் ஃபோர் நடக்க போகுது. ஏன்னா போன தடவை வச்ச குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனுடைய ப்ராசஸ் இந்த அக்டோபர், நாளைக்கு பிறந்த அக்டோபர், அக்டோபர்ல என்ன செய்ய போறாங்கன்னா ரிசல்ட் விட போறாங்க. அதுக்கு முன்னாடி group group four vacancy increase ஆக போது சொல்லியிருந்தாங்க. ரிசல்ட் விட்டு அடுத்த ஒரு நவம்பர் அந்த எண்டிங்குள்ளேயே உங்களுக்கு ஹோல் கவுன்சிலிங் ப்ராசஸ் முடிஞ்சு அடுத்த ஒரு சைக்கிள்ல குரூப் ஃபோர் வெளியிடுவாங்க. அதுக்கு என்ன சார் ஒரு சோர்ஸா நீங்க சொல்றீங்கன்னா ஆல்ரெடி நீங்க பழைய நியூஸ் தான். ஓகேங்களா, நான் வந்து நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம் தான், பழைய நியூஸ் தான். அதுதான் இந்த நியூஸ் பாருங்க, குட் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுடைய எக்ஸாம் ஆஸ்பிரன்ஸ் வந்து ட்விட்டர்ல எல்லா இடத்துலையும் டிஎன்பிஎஸ்சி கால் பண்ணி ஒரு விஷயத்தை ட்ரெண்ட் பண்ணாங்க. என்னன்னா இன்க்ரீஸ் குரூப் ஃபோர் வேகன்சி. அதை அடிப்படை சொன்னாங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் பாருங்க தேவைக்கேற்ப அதிகரிக்கப்படும் என தமிழ்நாடு அரசை விளக்கம் கொடுத்திருந்தாங்க. இது பழைய நியூஸ் தான் பாருங்க, இருபது செப்டம்பர் வந்த பத்து நாள் முன்னாடி வந்த நியூஸ் தான். அதுக்கீழ ஒரு வார்த்தை கொடுத்து கொடுத்திருந்தாங்க, அடுத்த இரண்டு ஆண்டுகளில் மேலும் எழுபத்தைந்தாயிரம் பேர் அரசு பணிகளில் அமர்த்தப்படுவார்கள் எனவும் தமிழ்நாடு அரசு விளக்கம். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் எழுபத்தஞ்சாயிரம்ங்கிற நம்பர் வந்து ரொம்ப பெருசு. ஓகே, ரொம்பவே பெருசு. அதுவும் டிஎன்பிஎஸ்சி தலைவர்ல டிஎன்பிஎஸ்சி மூலமாக பதினெட்டாயிரம் அப்படின்னு எழுபத்தஞ்சாயிரம் பேர் முழுவதுமாக டிஎன்பிஎஸ்சி கிடையாது, சரிங்களா? கொஞ்சம் வேற எது எது இடத்துல இருந்தும் எடுக்கிறதும் சேர்த்து தான் சொல்லுவாங்க. டிஎன்பிஎஸ்சில இருந்து ஒரு பதினெட்டாயிரம் பேரா இருப்பாங்க. பதினெட்டுங்கிற போது மற்ற எக்ஸாம் எல்லாம் பிரிச்சு பார்க்கும்போது அடுத்த குரூப் ஃபோர் எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு குரூப் ஃபோர், அதையும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்டுடைய ஸ்டேட் கவர்மெண்ட் எம்எல்ஏ கூட எலெக்ஷன் இருபத்தி ஆறுல. அப்ப அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய வேலை வாய்ப்பு கொடுத்து அதற்குரிய போஸ்டிங்ஸ் ஆர்டர் கொடுத்து அது ஒரு பெரிய ப்ரொபகேண்டாவா அதை பயன்படுத்துவாங்க. எல்லா கட்சியும் பண்றதுதான். ஓகே, அந்த மாதிரி அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு பெரிய விஷயமாக கம்பல்சரி ஒரு லார்ஜ் வேகன்சி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனாலதான் இந்த ஒரு number two thousand twenty five உங்களுக்கான நேரம். அடுத்த குரூப் ஃபோர் நோக்கி பயணம் செய்யுங்க. அடுத்த குரூப் ஃபோருக்கு என்ன பண்ணலாம்? எக்ஸாம் வருவதற்கு முன்னாடி நம்ம ஒரு ஒன் டுவெண்ட்டி டேஸ் இருக்குதா? இப்போ அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஓகே, இந்த மூணு மாதம், மூணு மூணு இன்ட்டு தொண்ணூறு நாட்கள் வச்சுக்கோங்க. ஓகே, இல்லைன்னா ஜனவரி சேர்த்து நூற்றி இருபது நாட்கள், ஒரு நூற்றி இருபது நாட்களுக்குள்ள எப்படி வந்து நம்ம சிலபஸ் முடிக்கலாம். அடுத்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து குரூப் ஃபோரை மையப்படுத்தி ஸ்கூல் புக்கை வச்சு கிளாஸஸ், அதுக்குரிய கொஸ்டின் டிஸ்கஷன் எல்லாமே வரிசை ரிலீஸ் ஆகும்போது நீங்க பண்ண வேண்டியது அடுத்த குரூப் ஃபோருக்கு எப்படி படிக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட்டையும் தமிழை எப்படி அப்ரோச் பண்ணுற மைண்ட் செட்டையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? இதுதான் வீடியோ. Thank you.